கோவை வடவள்ளியை சார்ந்த சக்தி ஆனந்தன் மை த்ரீ எய்ட்ஸ் என்ற நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் இவரது நிறுவனத்தில் ஹெர்பெல் ப்ராடக்டுகள் விற்பனை செய்யப்படுகின்றன இதனை வாங்கும் நுகர்வோர்கள் அந்த நிறுவனத்தின் வாடிக்கையாளர்களை கடந்து ஃபாலோவர்களாக மாறுகின்றனர் அவர்கள் அந்த நிறுவனத்தின் விளம்பரங்களை பார்த்தால் பணம் சம்பாதிக்கலாம் என மை த்ரீ ஆப்ஸ் நிறுவனத்தார் தெரிவிக்க லட்சம் பேர் ஃபாலோவர்களாக ஃபாலோ செய்கின்றனர் இந்த கோடிக்கணக்கில் மோசடிகளை செய்வதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் மாநகர குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து சக்தி ஆனந்தனை கைது செய்தனர் இந்த நிலையில் போலீசார் நடத்தி வரும் விசாரணையில் மைவித்ரி ஆட்ஸ் நிறுவனத்தாருக்கு சித்துவா ஹெர்பல் தயாரிப்பு நிறுவனத்தினர் ஹெர்பல் ப்ராடக்ட்களை சப்ளை செய்து வருவது இது குறித்து நடந்த விசாரணையின் பொழுது விஜயராகவன் நேச்சுரோபதியில் பிஹெச்டி பட்டம் பெற்றதாக தெரிவித்து சான்றிதழ்களை தந்திருக்கின்றார் இதனை அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு போலீசார் அனுப்பி வைத்தனர் பல்கலைக்கழக சான்றிதழ் சரிபார்ப்பின் பொழுது இது போலியானது என்பது தெரிய வந்தன இது குறித்து கிரைம் நம்பர் பதிமூணு பை இருபத்தி நான்கு நானூத்தி அறுபத்தி ஐந்து நானூத்தி அறுபத்தி எட்டு நானூற்றி எழுபத்தி ஒன்று நானூத்தி இருபதை ஐபிசியில் தாக முன்வந்து வழக்கு பதிவு செய்த போலீசார் போலி டாக்டர் விஜயராகவனை மதுரையில் கைது செய்தனர் போலீசாரால் கைது செய்யப்பட்ட விஜயராகவன் சிட்டி கிரைம் பிரான்ஸ் அலுவலகத்தில் விசாரணை நடத்தி வருகின்றனர் இன்று மாலை போலி டாக்டர் விஜயராகவனை சிறையில் அடைக்க முனைப்பு காட்டி வருகின்றனர் விஜயராகவன் நடத்தி வரும் சித்துவாக ஹெர்பல் கம்பெனி என்பதற்கும் மேற்பட்ட வி த்ரீ எய்ட்ஸ் நிறுவனத்தாருக்கு தயாரித்து தந்திருக்கின்றனர் இந்த ஹெர்பல் ப்ராடக்டுகளை தயாரிக்கின்ற நிறுவனமான சித்துவா நிறுவனத்தின் உரிமையாளர் போலி டாக்டர் விஜயராகவன் என்பது தெரிய வந்திருக்கின்றன நுகர்வோர் பயன்படுத்திய ப்ராடக்டுகள் தரத்துடன் உள்ளதா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றன இது குறித்து அடுத்தடுத்த விசாரணையில் விரிவாக தெரியவரும் என எதிர்பார்க்கப்படுகின்றன குறிச்சி டைம்ஸ் கோவை மாவட்ட செய்திகளுக்காக ஜேபி ஜான் தினகரன்